Hello friends, welcome to VR kitchen. இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். காலையிலேயே கிளம்பியாச்சு. 7, 7:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர் ஆகிடும். நடுவில் வந்து அங்கங்கே பிரேக் விட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இல்லைன்னா டீ குடிச்சிட்டு கிளம்புவோம். நானும் ஹஸ்பண்ட் தான் பைக்லேயே கிளம்பியாச்சு. அன்றைக்கி போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock ஆகிருக்கு. சரின்னு சொல்லிட்டு டிஃபன் சாப்பிட்லான்னு ஒரு ஹோட்டல் தான் போயிருந்தோம். இந்த ஹோட்டல் வந்து போகிற வழியில் இருந்தது. அங்கே வந்து ஒரு மசாலா தோசை, அதுக்கப்புறமா வந்து கல் தோசை, அது டீயும் குடித்தோம். எல்லாமே சேர்த்து 80 ருபீஸ் என்னவோ தான் இருக்குது. அவ்வளோ கம்மியாக இருந்தது. எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஹோட்டலும் நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அங்கேயே வந்து பக்கத்துலேயே கோயிலுக்கு பார்க்கிங் பிளேஸ் கூட இருக்குது. 5 ருபீஸ் டிக்கெட் கொடுத்துட்டு பார்க்கிங் போட்டுட்டு பைக்கு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உப்பு அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. 5 ரூபாய் பேக்கெட் என்னவோ உப்பு தான் விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எப்படிடா நாம் சுற்றி போடுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தோம். அங்கே ஒரு அக்கா வந்து நான் சுற்றி போடுறேன்னு சொல்லிட்டு சுற்றி போட்டாங்க. ரீசெண்டாக வந்து எங்களுக்கு ஒரு பைக்கில் போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதுக்காக நிறைய பேர் வந்து எங்களை சுற்றி போட்டுக்க சொன்னாங்க. நாங்களும் எங்கேயும் போகாமல் இருந்தோம். இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் சரி இங்கேயே சுற்றி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கேயே திருஷ்டி சுற்றிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். அன்னைக்கு நாங்கள் போனப்போ வந்து கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருந்தது. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. வீக் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதுவும் வந்து ஃப்ரைடே போனீங்கன்னா ரஷ் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து சாட்டர்டே சண்டே எல்லாமே ரஷ் அதிகமாக இருக்கும். இது வந்து பெரியபாளையம் அம்மன் கோவில் தான். இங்கே வந்து நிறைய பேர் கோழி அதெல்லாம் நேர்ந்து கொடுப்பாங்க. அமாவாசையெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா. அன்றைக்கி நாங்கள் போனப்போ வந்து கோவிலில் வந்து கொஞ்சம் ஒர்க் நடந்துட்டு இருந்தது, கோபுரம் கிட்ட எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம.